மரத்திலான ஆன பாதுகைகள், அதாவது நம்ம இந்த காலத்துல காலணிகள் அணியறதுல பல வகைகள் பல விதங்கள் இருக்கு. ஆனா இந்த மரத்தால ஆன கலாச்சாரம் நிறைந்த பாதுகைகள் இது இந்தியாவுல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா அது தவறு. இது தோன்றினதே அமெரிக்காவில இருந்து தான் அப்படின்னு சொல்லப்படுது. 7000 8000 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த மரத்தால ஆன பாதுகைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதுல நகம் மாதிரியான வடிவம் அமைச்சு பாதுகைகளை நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இத இந்தியாவுல padhukas இல்ல கதுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் இது ரொம்பவே மலிவா எல்லா இடத்துலயுமே கிடைச்சிருக்கு. இதற்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. மரத்தால ஆன பாதுகை, மரம் ரொம்ப சீப்பா கிடைக்கக்கூடியது, அதனால இதை எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னொன்னு, லெதரால செய்யப்பட்ட இந்த பாதுகைகள்லாம் அசுத்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அது விலங்குகள்ல இருந்து செய்யப்படுறது அப்படிங்கறதால அநேகமா இத பிராமணர்கள் பயன்படுத்தாம இருந்தாங்க. முக்கியமா முனிவர்கள், இவங்க அடிக்கடி பாத யாத்திரைகள் போறதுண்டு. பாத யாத்திரை அப்படிங்கும்போது அவங்க மலைகள்லயும் சில சிகரங்கள்லயும் போக வேண்டி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இவங்களுக்கு இந்த பாதுகைகள் தான் ஏதுவா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான தட்ப வெட்ப நிலையா இருந்தாலும் இந்த பாதுகைகள் எந்த காலத்திலையும் கால்களை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம ராமாயணத்துல ராமரோட சகோதரரான பரதன், ராமர் 14 வருடங்கள் வனவாசம் போயிருக்கும் போது அவர் திரும்ப வர்ற வரைக்கும் அவரோட மரத்தால செய்யப்பட்ட பாதுகைகள் தான் நாட்டை ஆண்டதாகவும் குறிப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த பாதுகைகள் ரொம்ப புனிதம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது.